அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல முருகப்பெருமானுக்கு பல சிறப்பு பெயர்கள் இருக்கு. நம்ம எல்லாரும் நமக்கு பிடிச்ச எத்தனையோ பெயர்களை சொல்லி நம்ம கூப்பிடுறோம். அதுல ஒரு சிறப்பு பெயர் தான் கந்தன். கந்தன் என்றால் என்ன? முன்னொரு காலத்துல நம்ம தாத்தா பாட்டி அம்மா அப்பாலாம் வாழ்ந்த காலத்துல பருப்பு உடைக்கிற இயந்திரக்கல்னு ஒன்று இருந்தது. நம்மள பலர் அதை பார்த்துருப்போம், சிலர் உபயோகப்படுத்தின அனுபவமும் இருக்கும். இயந்திரக்கல்னா எப்படி இருக்கும்? ரெண்டு கற்களை சமமாக ஒன்றோடொன்று மேலே அடுக்கி வைத்து அதன் மேலே ஒரு துளையிட்டு அந்த துளையில ஒரு மரக்குச்சியை சொருகி இருப்பாங்க. பக்கவாட்டுல ஒரு குச்சி இருக்கும். மேலே உள்ள துளையில கொஞ்சம் கொஞ்சமா பருப்பை கொட்டி பக்கவாட்டுல உள்ள குச்சியை வச்சு சுத்தும் போது உள்ள போட்ட பருப்பு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ரெண்டு கற்களுக்கும் நடுவுல இடைப்பட்டு அடிபட்டு உடைந்து பக்கவாட்டுல விழுகும். இதுதாங்க இயந்திர கல்லோட உபயோகம். ஆனா அந்த நடுவுல இருக்கு இல்லையா குச்சி, மரக்குச்சி, அந்த குச்சிக்கு பேரு கந்துன்னு சொல்லுவாங்க. அந்த கந்துல ஒட்டிக்கிட்ட பருப்பு எதுவுமே இந்த ரெண்டு கற்களில் அடிபடாம தன்னை காப்பாத்திக்கும். அது போலத்தான் நம்ம கந்தனை இறுக பிடிச்சுக்கிட்டோம்னா விதி வசத்தால நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள்ல இருந்து நம்மளால காத்துக்க முடியும். இதனால தாங்க நம்ம முருகனை கந்தன்னு சொல்றோம். இது போல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல பதிவுகளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.